வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டு அரசியலை ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அது மூலியமா தங்களுக்கான வருமான ஆதாயம் மற்றும் அரசியல் ஆதாயம் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சில பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்ற நபர்கள் வந்துட்டு செயல்பட்டு இருப்பாங்க. இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க எந்த ஒரு கள அறிவும் இருக்காது, களத்தில் நின்று இவங்க வேலை செஞ்சதும் கிடையாது. ஆனாலும் பார்த்தீங்கன்னாக்கா அப்பப்போ வரக்கூடிய நியூஸஸ் ப்ளஸ் வந்துட்டு சோசியல் மீடியா ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சுக்கிட்டு இவங்க இந்த கட்சிக்கு தான் இப்படி இது அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசி கேட்டு கட்சி தலைமைகளை ஏமாற்றக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இப்பொழுது ஏதாவது கட்சிக்குள்ள போந்தும் ஒரு அரசியல் பதவி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் யாருனாக்கா இந்த aathav arjuna. Aathav arjuna வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பத்தில் திமுகவுக்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்துட்டு பிகேவோட ஐபேக்ல இருந்துக்கிட்டு வேலைகள் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு அப்புறமேட்டு அதுல இருந்து வெளியே வந்து உடனே விசிகாவில் சேர்ந்துக்கிட்டு விசிகாவில் வந்துட்டு மாநில அளவில் ஒரு தலைமை பதவி வாங்கிட்டு எப்படியாவது நாடாளுமன்ற தேர்தலில் தனக்கும் ஒரு எம்பி சீட்டை கேட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு ஏகப்பட்ட நெருக்கடிக்கு வந்துட்டு உள்ளாக்கினாரு. ஒரு சீட்டு சேர்த்து கொடுக்கலனாக்கா ஒரு சீட்டை வந்துட்டு எனக்கு எப்படியா கொடுங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு ஏகப்பட்ட நெருக்கடியை கொடுத்த போது திமுக தலைமையும் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் திருமா அவர்களுக்கு வந்துட்டு உங்களுக்கும் ரவிக்குமார் அவர்களுக்கும் தான் சீட்டு, ஆதவுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வெளிப்படையா சொன்னதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆதவால் அதை பொறுத்துக்க முடியல. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடனே கட்சி மாறினா தனக்கு வந்துட்டு ஏகப்பட்ட சிக்கல்கள் வரும் அப்படின்றனாலே பொறுமையாக அப்பொழுது வரைக்கும் கட்சியில இருந்தவர் அதுக்கப்புறமேட்டு எப்படியாவது திமுக விசிகா கூட்டணியை வந்துட்டு உடைக்கணும்னு சொல்லிட்டு மறைமுகமாக கொஞ்சம் கொஞ்சமாக பல வேலைகளை வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த ஆதவோட தீம் தான் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே திமுகவோட அண்ணன் திருமா அவர்கள் வந்துட்டு இல்லாத காலகட்டத்தில் பேசிய ஒரு பேச்சை எடுத்து போட்டு அது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூட்டணிக்குள்ள வந்து புகைச்சலை உண்டாக்கணும்னு பார்க்கும்போது அப்பொழுது அண்ணன் திருமா வந்துட்டு அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து இந்த ஏற்கனவே கூட்டணி காலத்தை இல்லாதப்போ பேசிய விஷயங்களை வந்துட்டு பேசியிருக்காங்க, அந்த வீடியோ தான் எடுத்து போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்த சம்பவங்கள்லாம் இருக்குது. அதுக்கு அப்புறமேட்டும் திமுக மீது இருக்கக்கூடிய வன்மத்தை வந்துட்டு போக்கிக் கொள்ள முடியாத திரு ஆதவ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து திமுக விசிகா கூட்டணி உடைச்சிட்டா போதும், திமுக வந்து பலவீனப்பட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகளை வந்து செஞ்சாங்க. திருமா அவர்களையும் விஜய் அவர்களையும் வைத்து கொண்டு ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அது மூலியமா ஒரு அரசியல் பரபரப்பை கிளப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் மிகப்பெரிய அரசியல் பரபரப்பை கிளப்பி கூட்டணிக்கு வேட்டு வைக்கலாம்னு பார்த்தாங்க. அதையும் முன்கூட்டியே உணர்ந்த ஆனால் திருமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளாம தவிர்த்துட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல அதுக்கு அப்புறமேட்டு மன்னராட்சி அதை இதுன்னு பேசி கூட்டணிக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குற வேலையை செய்த உடனே அண்ணன் திருமா வந்துட்டு அவர் கட்சியை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கட்சியை விட்டு நீக்கினதுக்கு அப்புறமேட்டு வேற வழி இல்லாம தவெகவுக்கு போன ஆதவ் அர்ஜுனாக்கு அங்க வந்துட்டு இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் இல்லாத ஒரு பதவியை போட்டு கொடுத்து அவரை வந்துட்டு வச்சிட்டு இருக்காங்க. அப்படிங்குள்ளதான் இந்த ஆதவ் அர்ஜுனா வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுகவை வந்துட்டு சீண்டனும் கூடவே வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்கும் தெரியும், திமுகவை சீண்டுவதை விட பாஜகவை சீண்டுவதன் மூலியமா தான் லைம் லைட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை வந்துட்டு மன்னராஜன் சொல்லி விமர்சனம் பண்ணிட்டு பாஜகவையும் அண்ணாமலையும் சில கருத்துக்களை சொல்லி விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா வைரல் ஆச்சு. திமுக தரப்பும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதவ் அர்ஜுனா பேச்சுக்களை வந்துட்டு பெருசா எடுத்துக்கொள்ள ஏதோ ஒரு பைத்தியக்காரன் உளறி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்பு வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா பேச்சுக்களை கண்டு கொள்ளாமல் போயிட்டாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அண்ணாமலை வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகி மாமனார் காசுல உட்காந்துட்டு அரசியல் பேசுற நீ லாட்ரி சீட்டு இதெல்லாம் பேசுன உடனே இப்பொழுது மார்ட்டின் குடும்பத்துல மிகப்பெரிய பூகம்பம் வந்து கிளம்பிடுச்சு. மார்ட்டின் குடும்பத்துக்கே ஆதவால வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய சிக்கல்கள் வரும். ஏற்கனவே ரெய்டு அது இதுன்னு சிக்கி இருக்க மார்ட்டின் குடும்பத்துக்கு இது மிகப்பெரிய பிரச்சனையை வந்துட்டு உருவாக்கும். ஏற்கனவே மார்ட்டினுடைய மகன்களில் ஒருவரான ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில காமராஜர் நகர் தொகுதியில வந்துட்டு பாஜக சார்பில் நின்று எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலைகளை செய்துட்டு இருக்க சூழல்ல தான் ஆதவுடைய தொடர் பேச்சுகள் வந்துட்டு ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினுடைய அரசியலுக்கு மிகப்பெரிய செக் வைக்கும்னு சொல்லிட்டு இன்று வெளிப்படையாகவே ஆதவ் அவர் மேல வழக்கு தொடர்வேன் அப்படின்ற மாதிரில அறிக்கைகளை வந்து கொடுத்திருக்காங்க. குறிப்பாக ஆதவ் அவர்களுடைய பண ஆசை மற்றும் பதவி ஆசையால வந்து பாத்தீங்கன்னா தங்கள் குடும்பத்துக்கு தான் ஏகப்பட்ட சிக்கல்கள் உருவாகுது. அதிலும் குறிப்பாக பிரசாந்த் கிஷோருடன் கூட்டணி வைத்துக் கொண்டு தனது தந்தையினுடைய பணத்தை தவறாக பயன்படுத்துகிறார். இந்த போக்கை வந்துட்டு ஆதவ் வந்துட்டு நிறுத்தி கொள்ள வேண்டும். அவருடைய அரசியல் ஆசைக்காக வந்துட்டு எங்களுடைய பணத்தை வந்துட்டு தவறாக பயன்படுத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வேலைகள் தொடர்ந்து செய்தால் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் வந்துட்டு இன்று காட்டமாக சோசியல் மீடியால வந்து கொடுத்திருக்காங்க. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆதவ் அர்ஜுனாவுடைய வாய்த்துடுக்கான பேச்சால வந்து பாத்தீங்கன்னா மார்ட்டின் குடும்பத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடி வந்துட்டு பாஜக தரப்புல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இடி ரெய்டெல்லாம் சிக்கி இருக்கக்கூடிய அவர்களுக்கு வந்து அதனாலதான் ஜோஸ் சார்லஸ் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா பிஜேபியில சேர்ந்தார் அப்படின்ற தகவல்கள்லாம் ஏற்கனவே இருக்குது. அப்படி இருக்கும் போதுதான் இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படியாவது பாஜக புதுச்சேரி காமராஜர் நகர் எம்எல்ஏ சீட்டை வந்துட்டு வாங்கி தான் அரசியல் நின்னாகணும், தன்னுடைய அரசியல் வளர்ச்சிக்கு எங்க வந்துட்டு ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு வந்துட்டு முட்டுக்கட்டை ஆயிடுவான்னு சொல்லிட்டு ஆதங்கப்பட்டு ஜோஸ் சார்லஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. எது எப்படினாலும் சரி, ஆதவ் அர்ஜுனால எந்த ஒரு கட்சிக்குமே எந்த ஒரு பயனுமே கிடையாது அப்படின்றத முதல்ல வந்துட்டு விஜய் அவர்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. வாய்த்துடுக்குக்காக, வாய்ச்சவடலுக்காக, ஊடக வெளிச்சத்திற்காக ஆதவ் அர்ஜுனா பேசக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக பைத்தியக்காரத்தனமாக இருக்குமே தவிர aathav arjuna பேசக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவுக்கு எந்த ஒரு அரசியல் தாக்கத்தையோ அரசியல் சலசலப்பையோ ஏற்படுத்தியதே கிடையாது. அதனாலதான் aathav arjuna தன்னுடைய பேச்சுக்கு வந்துட்டு ஒரு வீரியம் வேணுன்றதுக்காக தான் aathav arjuna அந்த மன்னராட்சி போன்ற டைலாக்ஸ் எல்லாம் விஜய் அவர்களுக்கு எழுதி கொடுத்து பேச வச்சிட்டு இருக்கிறாங்க. விஜயை வந்துட்டு இப்ப aathav arjuna மூலியமா வலதுசாரிகள் வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல்களும் இருக்குது. அப்படிங்குள்ள விஜய் அவர்கள் வந்துட்டு முழித்து கொண்டாக்க தப்பிச்சுக்கலாம். ஏற்கனவே விஜய் காலி பண்றதுக்கு அங்க புஸ்ஸி ஆனந்த நபர் இருக்காங்க. இப்பொழுது ஆதவ் அர்ஜுனாவும் சேர்ந்து இருப்பதனால விஜயோட அரசியலும் காலி ஆகுது. என்ன அதே சமயத்துல ஆதவ் அர்ஜுனாவுடைய வாய் துடுக்குக்கு அவருடைய சொந்த குடும்பத்தை வந்து மிகப்பெரிய எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கிறதை பார்க்க முடியுது. அடுத்து என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பேசுவோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.